வள்ளலார உள்ளத்தை உருக்குனது திருவாசகம். ஜியு போப் கரைஞ்சு போனாருங்க. ஜியு போப் இங்கிலாந்துல இருந்து வராரு. எதுக்கு வராரு? ஆறு மாத கால கப்பல் பயணம். அவங்க அண்ணன் இங்க உட்காந்துட்டு மத பிரச்சாரம் செஞ்சிட்டு இருந்தார். அவர் கூப்பிடுறாரு, நீங்க வந்திருப்பா, இங்க வந்து இங்கே மதம் மாற்றி விடலாம். ஒரே ஒரு உண்மை, நம்ம பாரத தேசத்துல ஒருத்தரை கிறிஸ்துவரா மாற்றலாம், ஒருத்தரை இஸ்லாமியரா மாற்றலாம், ஆனா ஒருத்தரை இந்துவா மாற்ற முடியாது. ஏனென்றால் இந்துவாக பிறக்க வேண்டும். பிறக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணணும். இங்க மற்ற மதங்களை மாற்ற முடியும், இந்துவா ஏன்னா அது ஒரு பெரிய கடல். இந்து மதம் ஒரு கடல். அதை வள்ளல் சொல்லுவார், பொங்கு பல சமயம் எனும் நதிகள் எல்லாம் புகுந்து கலந்து நிறைவாய் பொங்கியோங்கும் கங்குகரை காணாத கடலே, எங்கும் கண்ணாக காண்கின்ற கதியே, அன்பர் தங்க நிழல் பரப்பி மயர் சோடையெல்லாம் தணிக்கின்ற தருவே, பூந்தடமே, ஞான செமு ஞான செங்குமுதம் மலர வரும் மதியே, எல்லாம் செய்ய வல்ல கடவுளே தேவதேவே. யாருங்க சொல்ல முடியும்? எந்த இந்துவா பிறக்கிறதுக்கு புண்ணியம் செய்யணும். நீங்க நீங்க எந்த மதத்துல வேணா யார் வேணா மாத்தலாம். ஐயா போகணுங்களா? ஐயா Watch ஐ பார்க்கறாரு. எந்த இப்படிப்பட்ட நினைச்சே பார்க்க முடியாத அந்த கலியுகத்தில் ஜியு போப் வரார் இங்கிலாந்துக்கு. இங்கிலாந்துல இருந்து இங்க வரார். ஆறு மாத கால கப்பல் பயணம். வரும்போது தமிழ் படிக்கிறார். ஆறு மாத கப்பல் பயணத்துல தமிழ் படித்து தன்னை அதில் கரைத்துக் கொள்கிறார். எதுக்கு தெரியுமா வரார்? தமிழ் மொழியில் படித்து தமிழகத்தில் வந்து இங்கிருக்கும் தமிழர்களை, இங்கிருக்கும் ஆன்மீகவாதிகளை எல்லாம் கிறிஸ்துவ சமயத்திற்கு மாற்றுவதற்கு பைபிளை தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும். ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழ்ல மொழிபெயர்க்கணும். அதுக்கு தான் வரார். ஆனா வந்தவர் வேற ஒரு வேலை செஞ்சிட்டார். என்ன பண்ணார்? பைபிளை மொழியாக்கம் செய்யறதுக்கு பதிலா திருக்குறளையும் திருவாசகத்தையும் மொழிபெயர்த்துட்டார். உண்மை, அவர் வந்த வேலை ஒண்ணு, செஞ்ச வேலை ஒண்ணு. மொழிபெயர்த்துட்டார்.
இங்கிலாந்து அரசாங்கத்திற்கு கடுமையான கோபம். சமய நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துல வந்து ஜியு போப்பை நிற்க வைத்து கேள்வி கேட்கிறார்கள். ஜியு போப், நீ எதற்கு தமிழகத்திற்கு போனாய்? மதம் மாற்றம் செய்ய. அங்கே பைபிளை மொழியாக்கம் செய்தாயா? செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? இதுல ஒரு விஷயம் என்னன்னா, மொழியாக்கம் செய்வதற்கு முயற்சி செய்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு அந்த பைபிளில் தேவன் என்ற வார்த்தையை போடுவதற்கு, அவர்கள் குறிக்கின்ற அந்த இறைவனுடைய பெயரை போடுவதற்கு தேடி தேடி பார்க்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் மொழி கடன் கொடுத்தது, திருமந்திரம் கடன் கொடுத்தது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வரியை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். கேட்கிறாங்க, ஏன் இதை நீ செய்யல? திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஏன் நீ மொழிபெயர்த்தாய்? அவர் அப்படியே ஒரு பதிலும் சொல்லல, அப்படியே நிற்கிறார், தலை குனிந்து நிற்கிறார். அந்த நீதிபதி சொன்னார், இவர் ஏதோ திருக்குறள் திருவாசகம்னு சொல்றாங்களே, அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை நான் படிச்சுட்டு வரணும் கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் படித்து விட்டு பத்து நாட்கள் கழித்து திரும்ப நீதிமன்றத்துக்கு வரார். வந்தவர் அந்த நீதிமன்றத்திலே தீர்ப்பு சொல்ல வேண்டும். அப்பொழுது சொல்கிறார், இந்த ஜியு போப் அவர்கள் எழுதிய திருவாசகத்தையும் திருக்குறளையும் படித்தேன். இந்த திருவாசகத்தை படித்த பிறகு எனக்கு ஒன்று புரிகிறது. இந்த ஜியு போப் திருவாசகத்தை மொழிபெயர்த்த பிறகும், அதை படித்த பிறகும், உணர்ந்த பிறகும், அனுபவித்த பிறகும் கூட இவர் இன்னும் மதம் மாறாமல் கிறிஸ்துவ சமயத்தில் இருக்கிறார் என்பதே மதத்திற்கு செய்யும் தொண்டு. என்னுடைய மனதையே இது மாற்றிவிடும் போல் இருக்கிறதுன்றார். யாரு? அந்த நீதிபதி. இப்ப ஜியு போப்ட்ட நீங்க இந்த நீதிமன்றத்தில் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்கும்போது ஜியு போப் வாய் திறந்து சொல்கிறார், பன்னீரு திருமுறைகள், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவாசகம் எல்லாம் பெற்ற அந்த ஞான பூமி தமிழகம். அந்த தமிழகத்தில் தமிழ் மொழி என்ற தெய்வ மொழி இருக்கிறது. பக்தியால் தமிழையும் தமிழால் பக்தியும் வளர்த்த ஒரு தேசம், ஒரு நாடு இந்த உலகத்தில் இருக்கிறதென்றால் அது தமிழகம்தான். அந்த தமிழகத்தில் நான் பிறந்திருக்க வேண்டும், பிறக்காத ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. அந்த தமிழகத்தில் நான் இறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், அதற்கும் வாய்ப்பு கிடைக்காது போலிருக்கிறது. ஒருவேளை நான் இறந்து போனால் தயவு செய்து நான் இறந்த பிறகு என்னுடைய கல்லறையில் திருவாசகத்தையும் சேர்த்து வைத்து என் கல்லறையின் மேல் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று தயவு செய்து எழுதி வையுங்கள் என்று கேட்டார்.
நம்முடைய நாட்டின் பெருமையை, நம் தமிழ் மொழியின் பெருமை கால்டுவெல் இங்க காத்து கிடந்தார். சீகன் பால்கு இங்கே மண்டிட்டு கிடந்தார். வீரமா முனிவர் இங்க வந்து ஏன் கிடக்கணும்? எல்லாம் தமிழ் மொழி அவர்களை கரைத்தது, பக்தி அவர்களை கரைத்தது, கரைந்து போனார்கள். திருவாசகத்தை படிச்சுட்டு ஜி பப்பு நாளெல்லாம் அழுதார். திருவாசகத்திலே தன்னை கரைத்து கொண்டார். இந்த கலியுகத்திலே எப்படியாவது இந்த மக்கள் ஈடேற வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் நாயன்மார்களுக்கும் ஆழ்வார்களுக்கும். இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதி வையுங்கள் என்று ஜியு பெப் ஜியு போப் கண்ணீரோடு கேட்டுக்கொண்ட அவை சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த உலக மக்கள் எப்படியாவது ஈடேற வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட இன்னொரு நூல் திருக்குறள். இந்த திருக்குறளை என்ன செய்து வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? ரஷ்யாவிலே கிரெம்ளின் மாளிகை என்று ஒரு மாளிகை, லெனின் உடைய மாளிகை, ரஷ்ய அதிபருடைய மாளிகை. எப்படி அமெரிக்க அதிபருக்கு வெள்ளை மாளிகை இருக்கிறதோ அது போல ரஷ்யாவிலே கிரெம்ளின் மாளிகை. அந்த மாளிகையிலே உட்கார்ந்து கொண்டு லெனின் அவர்கள் ஓட்ஸ் கஞ்சி குடித்துக் கொண்டிருந்தார்கள். தரையிலே உட்கார்ந்து ஓட்ஸ் கஞ்சி குடித்தார். அப்பொழுது எல்லோரும் வந்து கேட்டார்கள், நீங்கள் இப்படி ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிறீர்களே, எப்பொழுது என் தேசத்து மக்கள் ரொட்டி துண்டு சாப்பிடுகிறார்களோ அப்பொழுதுதான் நானும் ரொட்டி துண்டு சாப்பிடுவேன் என்று சொன்ன இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய பொது உடைமையின் தந்தை லெனின் அவர்கள். அந்த மாளிகையின் அடித்தளத்திலே ஒரு அறை இருக்கிறது. அந்த அறைக்குள்ளே, அந்த அறை எப்படி செய்திருக்கிறார்கள் என்றால், டங்ஸ்டன் என்ற உலோகத்தால் அந்த அறையை செய்திருக்கிறார்கள். அது என்ன டங்ஸ்டன் அப்படின்னா, இந்த மின் விளக்குக்குள் ஒரு உலோகம் பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த உலோகத்திற்கு பெயர் டங்ஸ்டன். Thamos alva edison நிறைய பொருள்களை எல்லாம் கண்டுபிடித்தான். கண்டுபிடித்த பிறகு அதிலே மின் விளக்கை கண்டுபிடித்து விட்டு அவனால் அந்த விளக்கை எரிய வைக்க முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு தக்க அந்த மின்சாரத்தை பாய்ச்சினால் அதனுடைய வேகத்தையும் வெப்பத்தையும் தாங்கிக் கொள்வதற்கான உலோகம் அவனுக்கு கிட்டவில்லை. தங்கம் பொருத்தினாலும் எரிந்து விடுகிறது, வெள்ளி பொருத்தினாலும் எரிந்து விடுகிறது, எதை வைத்தாலும் மின்சாரத்தின் வேகத்தையும் வெப்பத்தையும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இறுதியிலே அவனுக்கு கிடைத்தது டங்ஸ்டன்.
Thamos alva edison சொல்லுகிறான், ஒருவேளை எனக்கு டங்ஸ்டன் மட்டும் முன்பே கிடைத்திருக்குமே ஆனால் இன்னும் பல நூறு கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்திற்கு நான் கொடுத்திருப்பேன் என்று தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்கிறான். அந்த டங்ஸ்டன் பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த டங்ஸ்டனினாலே செய்யப்பட்ட ஒரு அறை, அந்த அறைக்குள்ளே டங்ஸ்டனால் செய்யப்பட்ட ஒரு பெட்டி, அந்த பெட்டிக்குள்ளே இந்த பூமி தோன்றி ஏறக்குறைய ஐநூறு கோடியே ஐம்பது லட்சம் ஆண்டுகள் ஆகிறது. எத்தனை ஆண்டுகள்? ஐநூறு கோடியே ஐம்பது லட்சம் ஆண்டுகள். இதுல மனிதன் பிறந்து ஐந்து லட்சம் ஆண்டுகள் ஆகிறது. இந்த உலக அறிஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த டங்ஸ்டன் அறைக்குள் என்ன வைக்கலாம் என்று ஒரு முடிவெடுக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் நினைக்கிறார்கள், இந்த உலகம் தோன்றி ஐநூறு கோடியே ஐம்பது லட்சம் ஆண்டுகள் ஆகிறது, மனிதன் பிறந்த ஐந்து லட்சம் ஆண்டுகள் ஆகிறது, இந்த பூமி பந்து கரைந்து போய்விட்டால், காணாமல் போய்விட்டால், ஒரு தீப்பெட்டி உரசப்படும் நேரத்தில் இந்த பூமி இல்லாமல் போய்விட்டால், சூறாவளியினால் மூழ்கி போய்விட்டால், இந்த பூமி என்ற ஒன்றே இல்லாமல் போய் மீண்டும் ஐநூறு கோடியே ஐம்பது லட்சம் ஆண்டுகள் கழித்து, அதற்கு பிறகு ஒரு ஐந்து லட்சம் ஆண்டுகள் கழித்து மனித இனம் என்று ஒன்று தோன்றினால், வெப்பத்தினாலும் நீரினாலும் எந்த ஒரு இயற்கை சீற்றத்தினாலும் அழிக்க முடியாத டங்ஸ்டன் அறைக்குள்ளே இருக்கக்கூடிய, டங்ஸ்டன் பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய திருக்குறள் என்ற நூல் அப்பொழுது இருக்கும் மனித சமூகத்தின் கையில் கிடைக்க வேண்டும். எவ்வளவு பெரிய சிந்தனையை உலகத்திற்கு கொடுத்தவன் தமிழன்.